நாம் செய்த பூஜைக்கான பலன் கிடைக்காமல் போக நாம் செய்யும் இந்த ஒரு தவறு தான்ங்க காரணம். அது என்ன தவறு, அந்த தவறை நம்ம எப்படி சரி பண்றது, பூஜைக்கான பலன்களை முழுமையாக பெறுவதற்கான விஷயங்கள் நம்ம என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நாம் செஞ்ச பூஜைக்கான பலன் கிடைக்காம போக நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு தவறு தாங்க காரணம். சில பேருக்கு செய்த பூஜையோட பலன் உடனடியாக கிடைச்சிடும். சில பேருக்கு என்னதான் பூஜை புனஸ்காரங்கள் செய்து சாமியை விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் அதோட பலன் வந்து கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நாட்கள் எடுக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு யோசிப்பீங்க இல்லைங்களா? இதனால சாமி மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை கூட சிலருக்கு இழந்து விடுறோம். என்னடா இது, இத்தனை முறை சாமி கும்பிடுறோமே, நம்முடைய கஷ்டம் மட்டும் தீர மாட்டேங்குதே, சாமி இருக்கிறது உண்மையா பொய்யா அப்படிங்கிற சந்தேகத்துக்கு கூட போயிடுவாங்க. அப்படியே கிடையாதுங்க. அவங்க அவங்க கர்ம வினைக்கு ஏற்றபடிதான் பூஜை செஞ்சாலும் கூட நம்மோட கஷ்டங்கள் தீருங்க. பூஜை செஞ்சு விட்டீங்க அப்படின்னா நாம செஞ்ச பாவம் எல்லாமே இல்லாம போய்விடுமா? யோசிச்சு பாருங்க. சரி, இது உங்களுக்கு புரிஞ்சுது இல்லைங்களா? அவங்க அவங்க செஞ்ச கர்ம வினைக்கு ஏற்பதான் பூஜைக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது. அப்படி அந்த பலனை விரைவா நம்ம அடையணும் அப்படின்னா பூஜை செய்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணும்? எல்லா பூஜை முடிவிலும் ஒரு தர்ம காரியத்தை செய்யணுங்க. பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி நீங்க ஹோமம் சமைச்சு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் வயிறு ரொம்ப சாப்பிடக்கூடாது. உங்களால முடிஞ்ச தான தர்ம காரியத்தை அன்னைக்கு நீங்க செய்யணும். பத்தாயிரம் ரூபாய் செலவு செஞ்சு சாமிக்கு ஹோமம் நடத்தின கையினால ஒரு நூறு ரூபாய்க்காவது அடுத்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணுங்க. நீங்க செஞ்ச பூஜையோட பலன் இரண்டு மடங்கு இல்லைங்க, இருநூறு மடங்கு அதிகமா உங்களை வந்து சேரும். ரொம்பவுமே கஷ்டப்படுறவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சாப்பிட சாப்பாடு வாங்கி கொடுக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா யாராவது ரொம்பவுமே கஷ்டப்படக்கூடிய பெண்களுக்கு வஸ்திரங்கள் தாராளமா வந்து தானமா வந்து கொடுக்கலாம். குறிப்பா வீட்டில் சுப காரியங்கள் நடக்க நிறைய தடை இருக்கு. வீட்டில் இருக்கும் பெண் குழந்தை ஆண் குழந்தை எவ்வளவு தேடியுமே வரன் கிடைக்கல, எவ்வளவு முயற்சி செஞ்சும் திருமணமானவங்களுக்கு குழந்தை பிறக்கல, பெரிய பெரிய பூஜை பெரிய பெரிய பரிகாரம் செய்யறீங்க அப்படின்னா கூடவே இப்படிப்பட்ட தானங்களையுமே செய்யலாங்க. வயதான ஏழை சுமங்கலி பெண்களுக்கு சிவப்பு நிறத்துல வஸ்திரம், மஞ்சள் நிறத்துல வஸ்திரம் ம-, மஞ்சள், குங்குமம், உலர் திராட்சை, பேரிச்சம்பழம், கல்கண்டு, வெற்றிலைப்பாக்கு, வளையல் இதெல்லாம் வச்சு தானம் கொடுக்கறது மேலும் மேலும் சிறப்புங்க. வஸ்திரம் அப்படின்னா ஜாக்கெட் பிட்டு, புடவை இப்படி எடுத்து கொடுக்கலாங்க. அது உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி செய்யலாம். நிறைய பேருக்கு இந்த இடத்துல ஒரே சந்தேகம் வரும். சுமங்கலி பெண்கள் க கைம்பெண்கள் அப்படின்னு எதற்காக பிரிக்கிறீங்க? கேள்வியும் சில பேர் மனதுல எழுது இல்லைங்களா? சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குதுங்க, காரியங்கள் நல்லபடியா நடக்க வேணும் அப்படின்னா ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு தானம் கொடுப்பது சிறப்புங்கிறது. அதைத்தான் நாம பின்பற்றி வருகின்றோம். ஆனா அதற்காக கைம்பெ ஐம்பெண்களுக்கு தானம் கொடுக்க கூடாது அப்படின்னு அர்த்தம் கெ கிடையாதுங்க. நமக்கு அதை சொல்லவும் சொல்லியும் வைக்கல. இப்படிப்பட்ட மங்கள பொருட்களை எல்லாம் அவங்க பயன்படுத்த முடியாது இல்லைங்களா? நீங்க இப்படி தானம் கொடுக்கும்போது கைம்பெண்ணாக இருப்பவங்க வந்து கேட்டாலும் இந்த பொருட்களை நீங்க கொடுக்கலாம். அதை வாங்கி அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்ணுக்கு தான் கொண்டு போய் கொடுப்பாங்க. அதனால கைம்பெண்களுடைய மனதையும் புண்படுத்தும்படி நாம என்னைக்குமே நடந்து கொள்ளவே கூடாதுங்க. தேவைன்னா கைம்பெண் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வாங்கி நீங்க அவங்களுக்கு தானம் கொடுப்பதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தாங்க கொடுக்கும். என்னைக்குமே அது அமங்கலத்தை கொண்டு வந்து நம்ம வீட்டிற்கு சேர்க்கவே சேர்க்காதுங்க. யாருடைய மனதுமே புண்படாதபடி நாம செய்யக்கூடிய தானம் தாங்க நமக்கு பலன்களை கொடுக்குமே தவிர அடுத்தவங்க மனதை புண்படுத்திட்டு நம்ம புண்ணியம் தேடிக்கொள்ள என்றுமே முடியாதுங்க. மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நடந்து கொள்ளுங்க. அடுத்தவங்க மனதை புண்படுத்தாதீங்க. நீங்க செய்யக்கூடிய நல்லதுக்கு பிரதிபலன் எதிர்பார்க்காம தர்ம காரியங்களை செய்து கொண்டே வாங்க. நீங்க பூஜை செஞ்சாலும் சரி, பூஜை செய்யவில்லை என்னாலும் சரிங்க, ஹோமம் நடத்தினாலும் சரி, ஹோமம் நடத்தவில்லை என்றாலும் சரிங்க, கோவிலுக்கு சென்றாலும் செல்லவில்லை என்றாலும் சரிங்க, உங்களை சேர வேண்டிய நல்லது எந்த தடையுமே இல்லாம வந்து சேரும் அப்படிங்கிறத கருத்துல வச்சுக்கோங்க. அதனால தர்மம் கண்டிப்பா தலை காக்கும் அப்படிங்கிறதுக்கு மாதிரி நீங்க கோவில்கள்ல நீங்க வந்து ஏதாவது ஒரு அபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தா கூட அந்த நாட்கள்ல நீங்க வந்து ஆஹ் அன்னதானம் வந்து கொடுங்க. அப்பதான் இந்த அபிஷேகம் அப்படின்னு நம்ம பண்றது கண்டிப்பா ஏதாவது ஒரு காரணத்துக்காக பண்ணுவோம். ஆஹ் நம்மளுடைய கஷ்டம் தேர்றதுக்கோ அல்லது குழந்தைங்க பிறந்த நாள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீசனுக்காக நம்ம பண்ணுவோம். அதுக்கான முழு பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க இந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தா நீங்க வந்து அன்னதானம் பண்றது சிறப்பு வாய்ந்ததா இருக்கும். இல்லைன்னா உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பேத்துக்காவது அன்னதானம் பண்ணுங்க. அல்லது உங்களால முடிஞ்சதை ஒரு ரெண்டு பேத்துக்காவது தானம் செய்யறது அப்படிங்கிறது சிறப்பு பலன்களை உங்களுக்கு அதிகரிச்சு தருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.